இங்கிலாந்து சுற்றுப்பயணத்திற்காக நான்கு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் பங்கேற்பதற்காக இந்திய இளம் அணி இப்பொழுது தேர்வாகி இருக்கிறது. அணியின் தலைவராக சுப்மன் கில் அணியின் தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அனுபவம் வாய்ந்த எந்த இடத்திலும் துடுப்படுத்தாடக்கூடிய கே எல் ராகுல் மற்றும் அதிரடி ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக இளம் வயதை கொண்ட ஜசாவி ஜஸ்வால் மற்றும் சாய் சுதர்சன் தமிழக வீரராக இருந்து ஐபிஎல்லிலே சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிக்காட்டி தொடர்ந்தும் சிறப்பாக செயற்பட்டு கொண்டிருக்கின்ற சாய் சுதர்சனும் இப்பொழுது இந்த அணியில் பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிறார். இந்திய அணியின் சிறப்பான ஒரு விக்கெட் காப்பாளரும் அதிரடி ஆட்டக்காரராகிய ரிஷப் பண்ட் விக்கெட் கீப்பர் மற்றும் உபத்தலைவராகவும் இந்த அணியில் இடம் பிடித்திருக்கிறார். அபிமன்யு ஈஸ்வரன் சிறப்பாக முதல் தர போட்டிகளிலே ஓட்டங்களை குவித்துக் கொண்டிருக்கும் அவருக்கும் வாய்ப்பு கிடைக்கப்பட்டிருக்கிறது. கருண் நாயர் மீண்டும் ஒரு பல வருடங்களின் பின் இப்பொழுது அணியில் இடம் பிடித்திருக்கிறார். ரவீந்திர ஜடேஜா அணியின் அனுபவம் வாய்ந்த வீரர் மற்றும் சகலத்துறை ஆட்டக்காரராக செயற்படக்கூடிய அவரும் தகுதி பெற்றிருக்கிறார். வேகப்பந்து சகலத்துறை ஆட்டக்காரராக சர்துல் தாக்கூர் மற்றும் சகலத்துறை ஆட்டக்காரராக இருக்கிற நிதிஷ்குமார் ரெட்டி மற்றும் ஜஸ்பிரீத் பும்ரா அனுபவம் வாய்ந்த அணியின் பந்து வீச்சாளராகவும் செயற்படக்கூடியவர். வேகப்பந்தில் எதிரணியில் திணறடிக்கூடிய ஜஸ்பிரீத் பும்ரா. அடுத்து ஒரு வேகப்பந்து வீச்சாளராக இருக்கின்ற அனுபவம் வாய்ந்த பந்து வீச்சாளர் முகமது சிராஜும் இந்த அணியில் இடம் பிடித்திருக்கிறமை குறிப்பிடத்தக்கது. இன்னொரு வேகப்பந்து வீச்சாளராக பிரசித் கிருஷ்ணா இப்பொழுது ஐபிஎல் போட்டிகளில் தன்னுடைய சிறப்பான திறமையை வெளிப்பாட்டிக் கொண்டிருக்கின்ற அவரும் தகுதி பெற்றிருக்கிறார். விக்கெட் காப்பாளராக செயற்படக்கூடிய துடுப்பாட்ட வீரராகவும் செயற்படக்கூடிய துருவ் ஜூரலும் தெரிவாகி இருக்கிறமை குறிப்பிடத்தக்கது. சுழற்பந்து வீச்சில் குல்தீப் யாதவ் சிறப்பான முறையில் இப்பொழுது ஐபிஎல் போட்டிகளிலே தன்னுடைய திறமையை வெளிக்காட்டிக் கொண்டிருக்கும் அவரும் இந்த தொடரிலேயே பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அர்ஷதீப் சிங் இப்பொழுது ஐபிஎல் போட்டிகளிலே இந்த முறை சிறப்பான ஒரு பந்து வீச்சு திறமையினை வெளிக்காட்டிக் கொண்டிருக்கும் அவரும் வேகப்பந்து வீச்சில் தெரிவாகி இருக்கிறார். அதோடு சகல துறையிலும் செயற்படக்கூடிய ஆகாஷ் தீப் வேகப்பந்து வீச்சாளராகவும் இப்பொழுது அணியில் சேர்க்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக வாஷிங்டன் சுந்தர் மீண்டும் ஒரு தமிழர், தமிழ்நாட்டிலிருந்து சகலத்துறை ஆட்டக்காரராகவும் செயற்படக்கூடிய சுழற்பந்து வீச்சாளர் வாஷிங்டன் சுந்தரும் இந்த தொடருக்காக பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தொடரை பொறுத்தவரையில் அனுபவம் வாய்ந்த விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா ஏற்கனவே ஓய்வு பெற்றதன் காரணமாக இப்பொழுது இளம் அணி இப்பொழுது இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறது. ஆகவே இரண்டு வீரர்கள் இல்லாமல் முதலாவது பயணமாக இந்த பயணம் சுற்றுப்பயணம் ஆரம்பமாக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க. அணியின் தலைவராக சுப்மன் கில் எப்படி செயற்பட போகிறார்கள் என்பது பெரும் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. மீண்டும் ஒரு விளையாட்டு செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.